வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் அவர்கள் எழுதி வரும் ஸ்ரீமத் பாகவதத்தில் 4வது ஸ்கந்தம் முடிவடைய போகின்றது. இது முதல் புத்தகமாக வெளிவர உள்ளது. பெக்கிட்ரம் டேல்ஸ் நிறுவனத்தார் 12 ஸ்கந்தங்கள் கொண்ட ஸ்ரீமத் பாகவதத்தை 3 புத்தகங்களாக வெளியிட உள்ளனர். இதனை நீங்களும் வாங்கி படித்து மகிழலாம், மற்றவர்களுக்கு பரிசாகவும் அளிக்கலாம். நன்றி. ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 27. பகவானிடம் கர்த்தம பிரஜாபதியின் வேண்டுதல்கள். தன் இரு கரம் கூப்பி பகவானிடத்திலே சேவிக்க தொடங்குகிறார். ஜூஷ்டம் பதாத்யகில சத்வராசேக சாம்சித்யம் அட்சனோஸ்தவ தர்சனான் சனக யத் தர்சனம் ஜன்ம பரீட்ய சத்பிர் ஆச்சாசதே யோகினோ ரூட யோகா. யோகிகளுக்கு எவன் ஒருவன் வந்து காட்சியளிப்பானோ அவன் இன்று என் கண்ணெதிரே வந்து காட்சி தருகிறானே, இதைவிட வேறு என்ன வேண்டும்? பகவானை தரிசனம் செய்து விட்டேன், வேறு என்ன வேண்டும்? பகவானே, நீ தரிசனம் தந்தாய் என்றால் உன்னை தரிசித்ததே பெரும் பலனாகும். இதற்கு மேல் எனக்கு வேறொன்றும் வேண்டாம். இருப்பினும் ஒன்று கேட்க நினைக்கிறேன். எனக்கு அப்படி கேட்க வேண்டிய நிலை. ஏனென்றால் என்னை படைத்த பிரம்மா இந்த பூலோகத்தில் சந்ததிகளை விருத்தி செய்ய இங்கு அனுப்பி வைத்தார். இல்லற தர்மத்தில் ஈடுபட வேண்டும் என்று அடியேனுக்கு கடமையை கொடுத்துள்ளார். அதற்கு நல்ல ஒரு இல்வாழ்க்கையை, வாழ்க்கை துணைவியை தாங்கள்தான் எனக்கு காட்ட வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். இப்பொழுது வானில் கருட வாகனத்தில் நின்று கொண்டிருக்கின்ற பகவான் கர்த்தம பிரஜாபதியை பார்த்து பேசத் தொடங்குகிறார். கர்த்தமரே, நீர் கவலைப்பட வேண்டாம். உன் மனதில் உள்ள ஆசை என்ன என்பதை நான் அறிவேன். அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் நான் முன்பே செய்துவிட்டேன் என்று கூறினார். இது அல்லவோ பகவானின் கருணை. நாம் எப்பொழுதுமே ஏதேனும் ஒரு கஷ்டம் வந்தால் கோவிலுக்கு சென்று பகவானை பிரார்த்திப்பது வழக்கம். நம் பிரார்த்தனைக்கு பிறகு பகவான் நம் தேவையை செய்கிறார் என நாம் நினைத்து கொண்டுள்ளோம். ஆனால் நாம் எப்பொழுதும் பகவானை சேவிக்க நினைக்கும் முன்பே அவர் நம் தேவையை உணர்ந்து கொள்கிறார். பகவான் சர்வஜன். பகவான் கர்த்தமரிடம் கூறுகிறார், ந வை ஜாது மிருஷைவ ஸ்யாத் பிரஜாத்யட்ச மத்தர்ஷனம் பவத்விதேஷு அதிதராமயி ஸ்ருங்கிரு பிதாத்தமனாம். கர்த்தமரே, ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். என்னை குறித்து செய்த வழிபாடு என்றுமே வீண் போகாது. என்னுடைய கதைகளை கேட்கிறீர்கள், என் புகழ் பாடுகிறீர்கள். இன்று நான் இப்பொழுது கூறுவதையும் கேளுங்கள். பலன் உடனடியாக கிட்டாவிட்டாலும் பகவான் இதைவிட நல்ல ஒரு பெரிய பரிசை நமக்கு தருவார். தங்களுக்கு ஒரு நல்ல மனைவி அமைவதற்கான ஏற்பாடுகளை செய்துவிட்டேன். பிரம்மாவர்த்தம் என்ற பகுதியில் வசித்துக் கொண்டு இந்த உலகங்களையெல்லாம் ஆட்சி செய்து வருகின்றானே சுயம்புவ மனு மற்றும் சதரூபா, அவர்களின் மகளான தேவகூதிக்கு மணமகனை தேடிக்கொண்டிருக்கின்றனர். தேவகூதியை தங்களுக்கு திருமணம் முடிக்க நாளை மறுநாள் உங்களை தேடி சுயம்புவ மனு வருவார். தேவகூதியை சிறந்த மனைவியாக நான் முடிவு செய்துள்ளேன். நீங்கள் அவளை திருமணம் செய்து கொண்டு பிரம்மதேவனின் கட்டளைப்படி பிள்ளைகளை பெற்றெடுங்கள்.
உங்களுடைய சக்தி கொண்டு உங்கள் இருவருக்கும் 9 மகள்கள் பிறப்பார்கள். அதன் பிறகு 10வது மகனாக கபில வாசுதேவன் என்ற பெயரோடு நானே வந்து பிறப்பேன். தங்களுடைய இந்த கடமை முடிந்ததும் நானே உங்கள் இருவருக்கும் மகனாக வந்து தத்துவ போதனைகளை செய்வேன் என்று பகவான் கூறினார். இவ்வாறு கர்த்தம பிரஜாபதிக்கு பகவான் அனுகிரகம் செய்துவிட்டு கருட வாகனத்தில் புறப்பட தயாரானார். அந்த காட்சியை சுகபிரம்ம ரிஷி எவ்வாறு வர்ணிக்கிறார் தெரியுமா? நிரீட்சதஸ்தஸ்ய யயாவசேஷ சித்தேஸ்வராபிஷ்டுத சித்த மார்கக ஆகர்ணயன் பத்ரரதேந்திர பட்சை ருச்சாரிதம் ஸ்தோமமுதீர்ணசாம். கருட வாகனத்தில் திரும்பிச் செல்ல போகின்றார். கருடன் எப்படி பறந்து செல்வார் தெரியுமா? தன் இரண்டு இறக்கைகளையும் அசைத்துக் கொண்டுதான் செல்வார். அவ்வாறு இறக்கைகளை அசைத்துக் கொண்டு செல்லும் பொழுது அதிலிருந்து சாமகானம் வருமாம். ஏனென்றால் கருடன் வேத ஸ்வரூபி, வேதமே வடிவெடுத்தவன் கருடன். அதனால் அவன் இறக்கைகளை அசைக்கும் பொழுது சாமகானமே கேட்கின்றது. இதையே நம்மாழ்வார் தன்னுடைய பாசுரத்தில் கண்களால் காண வரும் கொல் என்று ஆசையால் மண் கொண்ட வாமனன் ஏற மகிழ்ந்து செல், பண்கொண்ட புள்ளின் சிறகொலி பாவித்து தின்கொள்ள ஓர்க்கும் கிடந்து என் செவிகளே என்று கூறுகிறார். கருடனில் பகவான் கிளம்பும் பொழுது கர்த்தம பிரஜாபதியின் பக்தியை எண்ணி பகவான் கண்ணீர் சிந்தினார். அந்த கண்ணீரானது சரஸ்வதி நதிக்கரையின் அருகிலே ஒரு குளமாக தேங்கிவிட்டது என்று சொல்கிறார் சுகபிரம்மரிஷி. அதற்கு பிந்து சரஸ் என்று பெயர் ஏற்பட்டது. பிந்து என்றால் துளி என்று அர்த்தம். பெருமாள் கண்களில் இருந்து சிந்திய கண்ணீர் துளியால் அது பொய்கை. அங்கேதான் எல்லா மகான்களும் தங்களுடைய பாவங்கள் நீங்கி தூய்மை அடைவதற்காக வந்து நீராடுவார்கள். அன்று திருவிக்கிரம அவதாரத்தில் சத்தியலோகத்தில் பிரம்மதேவனால் பகவானின் திருவடிக்கு சேர்ப்பிக்கப்பட்ட ஜலமே புனித கங்கையானது. அதுபோலவே பகவானின் கண்ணீர் துளிகளால் உருவானது இந்த பிந்து சரஸ். சரஸ்வதியின் கரையில் உள்ள அந்த பிந்து சரசிலே மகரிஷிகள் அனைவரும் நீராடுவார்கள். அப்படிப்பட்ட மகரிஷி கணங்கள் சேவிக்கக்கூடிய அந்த தூய பொய்கையை உருவாக்கிவிட்டு பகவான் புறப்பட்டு செல்கிறான். பகவான் சென்ற பிறகு கர்த்தமர் தன்னுடைய ஆசிரமத்திலேயே சுயம்புவ மனுவிற்காக காத்து கொண்டிருக்கிறார். சுயம்புவ மனு மற்றும் கர்த்தம பிரஜாபதியின் சந்திப்பினை நாளைய 28வது பகுதியில் காண்போமா? நன்றி, வணக்கம்.